கட்டப்பா அரண்மனை கதவை புடுங்கி அணை கட்டின மாதிரி தான் விஷால் எங்க திரும்பினாலும் அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க அவரோட எதிர்கோஷ்டினர். நல்லது செய்யலாங்கிற ஓராயிரம் கனவோடு உள்ள வந்தவருக்கு பழைய பாறாங்கல்லுங்க கொடுக்கிற குடைச்சல் கொஞ்சம் நெஞ்சமில்லைன்னு புலம்பிட்டு இருக்காங்க விஷாலோட சப்போர்ட்டர்ஸ். விஷால் அறிவிச்ச மாதிரியே ஸ்ட்ரைக் நடக்குமா இல்ல புஸ்ஸுன்னு போயிடுமா? இந்த கேள்வி ஒரு புறம் இருக்க, எப்படியோ தயாரிப்பாளர்களுக்கு நல்லது நடந்தா போதுங்கிற திட்டத்துல இன்னொரு அதிரடி முடிவை எடுத்திருக்காரு விஷால். இந்த திட்டத்துல அவருக்கு உறுதுணையா இருந்து வரவர் ஞானவேல் ராஜாங்கிறாங்க. மார்க்கெட்ல டாப்ல இருக்கிற 10 நடிகர்ல யாரை புக் பண்ணினாலும் அவங்களோட சம்பளத்துல பெரும் பகுதியை அட்வான்ஸாவே கொடுக்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு அஜித் புக் பண்ணப்படுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சுமார் 40 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அதுல 15 கோடியை அட்வான்ஸா தர வேண்டியிருக்கு. படம் முடிஞ்சு தியேட்டருக்கு வர சுமார் 6 மாசம் ஆகுது இல்லையா? இந்த 6 மாசத்துக்கும் வட்டி கணக்கு போட்டா அதுவே சில கோடி ஆகிடுது. இது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா தொகை தானே. இங்கதான் விஷாலோட மூளை வேலை செஞ்சிருக்கு. பெரிய நடிகர் யாரா இருந்தாலும் அட்வான்ஸா 1 கோடியிலிருந்து 2 கோடி மட்டுமே வாங்கிட்டு நடிச்சு தரணும். மீதி பணத்தை ரிலீஸுக்கு முன்னாடி வாங்கிக்கணும். அப்படி நடந்தா வட்டிக்காரங்களுக்கு கொட்டி அழ வேண்டியதில்லை. இதுக்கு சூர்யா, கார்த்தி உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் பலரும் சம்மதம் தெரிவிச்சுட்டாங்களாம். மார்க்கெட் நிலவரப்படி மத்தவங்களை விட அதிகமோ அதிக சம்பளம் வாங்குற லிஸ்ட்ல ரஜினி, ajith vijay, கமல், சிவகார்த்திகேயன், சூர்யா, விக்ரம்னு இறங்கிட்டே வருது தகுதி. இவங்க மனசு வச்சா கோடான கோடி மிச்சம்தான். ஆனா விஷால் சொல்லி இவங்க கேட்டு தொலையணுமே.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.